ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக கார்த்திகை மாதம் இருக்கு. இது பல சிறப்புகளை கொண்டது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த முருகப்பெருமானுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இந்த கார்த்திகை மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கு. இந்த மூன்று தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் செய்யறதோட பல பரிகாரங்கள் கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும். கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படும். இந்த ஆண்டு கார்த்திகை திருவிழா பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று திருக்கார்த்திகை வருது. இந்த திருநாளில் வீடுகள் முழுவதும் அகல் விளக்கேற்றி மகிழ்ச்சியோட கொண்டாடணும். இப்படி ஏற்றக்கூடிய தீபங்களை சரியான எண்ணிக்கையில் ஏற்றி வழிபடுறதுனால தீப திருநாளின் முழு பலனையும் நம்ம பெறலாம். கார்த்திகை தீபம் அன்னைக்கு நெல் பொரியோட அவல் பொரியையும் வெள்ளைப்பாகில் சேர்த்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படணும். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாள் மிக சிறப்பாக இருக்கும். பஞ்சபூதங்களின் நெருப்புக்குரிய தலமாக இருக்கிறது திருவண்ணாமலை. வீடுகள் முழுவதும் விளக்கு ஒளியால் நிரப்பப்பட்டிருக்கும். விளக்குகளின் ஒளி புற இருளை அகற்றும், ஈசனின் நினைவு அகார அக இருளை அகற்றும். கார்த்திகை தினத்தன்று மாலை அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். வீடு முழுவதும் இந்த தீபத்தால் அலங்கரிக்கப்படணும். இப்படி ஏற்றப்படக்கூடிய தீபங்கள் சரியான எண்ணிக்கையில் ஏற்றப்படுகிறதா அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாது. ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் தீபம் ஏற்றுவதனால சிறப்பான பலனை நம்ம பெறலாம். பூஜை அறையில் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது மிக மிக சிறப்பானது. அப்படி உங்களால் முடியாமல் போனால் குறைஞ்சது ஒன்பது விளக்குகள் ஏற்றினாலும் நல்ல பலனை கொடுக்கும். வீட்டின் ஹாலில் ஒன்பது விளக்குகள் ஏற்றி நம்ம வைக்கலாம். அடுத்தது சமையல் அறையில் ஏழு தீபம் ஏற்றலாம். அதை தொடர்ந்து படுக்கை அறையில் ஆறு தீபங்கள் ஏற்றணும். வீட்டின் வாசலில் குத்து விளக்கு ஏற்றி இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுறதுனால ஐஸ்வர்யத்தை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லை, தீப திருநாள் அன்னைக்கு ஒரு முக தீபம் ஏற்றினா நினைத்த செயல்கள் வெற்றியோடு நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினா குடும்பம் சிறந்து விளங்கும். மூன்று முக தீபம் ஏற்றினா புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முக தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முக தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளும் உண்டாகும். இப்படி செல்வங்களையும் பெற மூன்று நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றி பூஜை செய்யணும். ஏற்றப்படும் விளக்கு குறைஞ்சது பத்திலிருந்து பதினைந்து நிமிடமாவது தொடர்ந்து எரியணும். அந்த நேரம் முழுவதும் வீட்டின் கதவு, ஜன்னல் எல்லாமே முழுவதுமாக திறந்து வைங்க. வீட்டில் உள்ள மின்விளக்குகள் அனைத்தையுமே நீங்கள் ஒளிர விடலாம். இப்படி தீப திருநாளை விளக்கேற்றி நம்ம ஒளிர விடுறதுனால நம்முடைய வாழ்வும் ஒளிமயமாக நிச்சயமாக நமக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, தீப திருநாளில் வெள்ளிக்கிழமையில் தீப திருநாள் வர்றது ரொம்ப விசேஷமானது.
நம்ம வந்து மருதாணி தீபம் ஏற்றுவது வெள்ளிக்கிழமை அன்று ரொம்ப ரொம்ப சிறந்தது. எப்படி நம்ம வந்து கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபடுறோமோ அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு மருதாணி தீபம் ஏற்றுவது மிக மிக சிறந்தது. தீபம் ஏற்றும் பொழுது தீபத்தில் ஒரு ஒரு அந்த மருதாணி இருக்குது பார்த்திங்களா, அதோட இலை போட்டு ஏற்றுவது நம் வீட்டில் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். லக்ஷ்மி கடா லக்ஷ்மி கடாட்சம் வீடு தேடி வருவதற்கும் இந்த மருதாண தெய்வம் வந்து நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. அப்படி ஒவ்வொரு தீபம் வந்து ஒவ்வொரு தீபத்துலேயும் போட முடியல, அந்த மருதாணி இலை கிடைக்கல, போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பிடி மருதனையாவது ஒரு தாம்பாளத்தில் பரப்பி அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றுங்க. இதுவும் ரொம்ப விசேஷமானது. நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ரொம்ப வந்து ஏழையாக இருக்கேன், என் வாழ்க்கையில் எப்போ செல்வம் கிடைக்கும் அப்படின்னு ஏங்குறவங்கெல்லாம் எப்பொழுதுமே சரி, திருக்கார்த்திகை மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை தோறும் ம மருதாணி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மிகப்பெரிய நம்ம வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு மருதாணி தீபம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டும். மகாலட்சுமி தாயாரை மனசார நினைத்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் பலவித நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தி கார்த்திகை தீப திருநாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.